யாழிசை போல் இனிமை தரும் என் அன்னை தமிழுக்கும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அபிராமி கல்யாணசுந்தரம். நான் இன்று பேசவுள்ள தலைப்பு தமிழ் இலக்கியத்தில் அறிவியல். தமிழ் மொழி பன்னூறாண்டுகளுக்கு முன் இலக்கியம் கண்டது. இம்மொழி மானுடனின் வாழ்வை மட்டும் புலப்படுத்தவில்லை, அதில் ஆங்காங்கு அவன் வாழ்வினை மேம்படுத்துவதற்கு துணையான அறிவியல் கூறுகள் இடம்பெற்றுள்ளன. இக்கூறுகள் பிற்கால அறிவியல் வல்லுநர்களால் கோட்பாடுகளாக உருவாக்கப்பெற்றுள்ளன. அக்கோட்பாடுகளுக்கு மூல பிறப்பிடமாக தமிழ் இலக்கியங்கள் இருந்தன. நதிகளின் வெள்ளத்தை கட்டுப்படுத்தவும் பாசன முறை, நெருப்பை உண்டாக்கி கட்டுப்படுத்தி பயன்படுத்தும் திறன், விலங்குகளை அடக்கியாண்டு அவற்றை பணிகளுக்கு பயன்படுத்தும் நுட்பம், உலோகங்களை பிரித்தெடுத்து பயன்படுத்துதல், உழவு, உழவு கருவிகள், பயணங்களுக்கு சக்கரங்கள் கொண்ட வண்டிகளை உருவாக்குதல், நெசவு, மண்பாண்டம் மனைதல், போர்த்துறை நுட்பங்கள், கட்டிடக்கலைகள், நீரோட்டம், மருத்துவம், காலங்களை அறிதல், வானவியல் போன்ற துறைகளிலும் இன்ன பிற துறைகளிலும் நம் தமிழர் ஆளுமை செலுத்தி வந்ததை நம் தமிழ் இலக்கியங்களான தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், பதினெண் மேல்கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு ஆகியவற்றின் வாயிலாக அறிய முடிகிறது. பதினெண் கீழ்கணக்கு தொகுப்புகளுள் ஒன்றான ஆசாரக்கோவையில் கூறப்பட்டிருக்கும் மருத்துவ அறிவியல் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. அதில் உள்ள ஒரு செய்யுளையும் அதன் விளக்கத்தையும் நான் கூறப்போகிறேன். நீராடி கால் கழுவி வாய்ப்புசி மண்டலம் செய்து உண்டாரே உண்டார் எனப்படுவர், அல்லாதார் உண்டார் போல் வாய்ப்புசி செல்வர், அது வெறுத்து கொண்டார் அரக்கர் குறித்து. இதன் பின்னணியில் உள்ள அறிவியல் கூறு என்னவென்றால், உண்ண உணவு செரிக்க உடலில் நொதிகள் தேவைப்படுகின்றன. இவை உடல் வெப்பமாக இருந்தால்தான் சுரக்கும். உண்ட பின் குளித்தால் இந்த நொதிகள் சுரப்பதில்லை. இதனால் செரிமானம் தடைப்படும். கை கால்களை சுத்தம் செய்த பின் அதன் ஈரப்பதம் உலர்வதற்கு முன்பே உணவினை உட்கொள்ளும் போது உடலின் வெப்பநிலை சமனடைகிறது. இதனால் செரிமானம் சுலபமாகிறது. என்னை அற்புதமாக எழுதியுள்ளார் பெருவாயின் முள்ளியார். இது மட்டுமா? இதை போல மேலும் பல அறிவியல் சான்றுகள் ஆசாரக்கோவையில் இடம்பெற்றுள்ளன. வேளாண்மை செய்து உலகிற்கே உழவிட்ட உழவு குடியை பழந்தமிழ் சமூகம் போற்றியது. பயிரில் இருந்து களைகளை பிரிப்பதற்கும் பயிரை ஒழுங்கு செய்வதற்கும் கலப்பை பயன்படுத்தப்பட்டது. அவ்வகை துலர் என்ற கருவியை தொடுப்பு எறிந்த உழுத துலர் படுத்துடவை என்கிறது பெரும்பாணாற்றுப்படை. விளைச்சலை பெருக்குவதற்கு இன்றியமையாதது ஏறு இடுதல். தாதீரு மருகின் பைந்தாது எருவின் இடு முள் வேலி எருப்படு வரைப்பின் என்பன போன்ற இலக்கிய குறிப்புகள் ஆவினங்களின் கழிவுகளையும் தழைகளையும் பதப்படுத்தி பாதுகாத்து பயிர்களுக்கு உரமாக பயன்படுத்திய நுட்பங்களை தெரிவிக்கின்றன. இதையே ஏரினும் நன்றால் எறிதற் கட்டப்பின் நீரினும் நன்றதற் காப்பு என்கிறது திருக்குறள். ஒரு பெண் யானை படுத்து உறங்கும் சிறிய இடத்தில் 7 ஆண் யானைகள் உண்ணத்தக்க விளைபொருளை உற்பத்தி செய்யும் ஒரு நுட்பத்தினை ஒரு பிடிப்படியும் சீரிடம் 7 களிறு புக்கும் நாடு என்று புகழ்கிறது புறநானூறு. மண்ணையும் நீரையும் ஒன்றினை போல் உடலையும் உயிரையும் படைத்தவராவார் என்று புறநானூற்று சான்றோனின் நீர் மேலாண்மை சிந்தனை உலகம் வியக்கக்கூடியது. அணையும் புனையும் மணந்த தலைய என்னால் திங்கள் அணைய கொடுங்கரை தென்னீர் சிறுகுளம் கீழ்வது மாதோ என்று ஏரி எந்த வடிவத்தில் இருந்தால் அதன் கொள்ளளவு அதிகமாக இருக்கும் என்று விளக்குகிறது புறநானூறு. ஆக இலக்கியம் என்பது வெறும் ரசனைக்குரிய ஒன்றாக மட்டும் இல்லாமல் அனுபவமும் அறிவியலும் கலந்த படைப்பாகவே இருந்துள்ளது. பழந்தமிழர் தமது வாழ்வியலை இயற்கைக்கு ஏற்ப அமைத்துக் கொள்ளும் போதே அறிவியல் சிந்தனைகள் அவர்களுடன் ஒன்றித்து விட்டன. பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் எவ்விதம் பயிலப்பட்டு வந்துள்ளன என்பதை என்னை போன்றோருக்கு அடையாளப்படுத்தும் நோக்கில் நமது ஆத்தாக்க இத்தலைப்பினை அளித்துள்ளது என்றும் கூறலாம். வாய்ப்பளித்த எமது அன்னை தமிழ் கல்விக் கழகத்திற்கும் நமது ஆத்தாக்கவிற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.